முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் பற்றிய சில குறிப்புகளை நாம் பார்க்கலாம். கோபாலமேனனுக்கும் சத்யபாமாவுக்கும் மகனாக பிறந்தவர் எம்ஜிஆர். இவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி. மலையாளியான எம்ஜிஆர் குடும்பம் சிலோனுக்கு இடம்பெயர்ந்தது. எம்ஜிஆர் 2.5 வயது இருக்கும்போதே அவருடைய தந்தை கோபாலமேனன் காலமானார். அதன் பிறகு வறுமை இவர்களது குடும்பத்தை வாட்டியது. பள்ளியில் நன்றாக படித்து வந்த எம்ஜிஆர் வறுமையின் காரணமாக பள்ளியில் இருந்து தனது கல்வியை பாதியில் விட்டு வெளியேறினார். அதன் பின் அண்ணனும் தம்பியும் நாடக சபையில் இருந்தார். முதலில் நாடக சபையில் சிறு சிறு வேலைகள் செய்து வந்தவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவை அனைத்தும் பெண்கள் வேடம்தான். நாடகங்கள் வாய்ப்பு மூலமாக சினிமாவுக்கும் குடிபெயர்ந்தார் எம்ஜிஆர். 1936ஆம் ஆண்டு சதிலீலாவதி படம் மூலம் திரைத்துறையில் காலடி வைத்தார். அதன் பின்னர் கதாநாயகனாகவும் சிறு வேடங்களிலும் சில படங்களில் நடித்து வந்தவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த படம் மலைக்கள்ளன். பணக்காரரிடமிருந்து கொள்ளையடித்து ஏழைகளுக்கு உதவும் கதாநாயகனாக இதில் நடித்து மக்களின் மனதில் இடம் பிடித்தவர் எம்ஜிஆர். தமிழில் முதன் முதலாக குடியரசுத் தலைவர் விருது பெற்ற படம் மலைக்கள்ளன். கலைஞர் கருணாநிதி தான் இப்படத்தின் கதைவசனகர்த்தா. இந்த திரைப்படத்தின் முதலில் கலைஞர் மு. கருணாநிதி கதைவசனத்தில் என்று தான் பெயர் இடம்பெறும். அதன் பின்னர் நடிகர்கள் எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜி சக்கரபாணி என்று பெயர்கள் வரிசையாக இடம்பெற்றது. அப்பொழுது எம்ஜிஆர் காங்கிரஸின் தொண்டராக இருந்தார். இவர் காங்கிரஸில் மிக தீவிரமாக இருந்ததனால் இந்த படத்திற்கு கதை வசனம் எழுத கலைஞர் கருணாநிதி மறுத்தார். பிறகு சில சமாதானங்கள் பலர் சமாதானப்படுத்தினால் ஒத்துக்கொண்டார். அதன் பிறகு நாடோடி மன்னன், வேட்டைக்காரன் என எண்ணிலடங்கா பல வெற்றி படங்களை கொடுத்தார் எம்ஜிஆர். நியாயங்களை தட்டி கேட்டு சமூக கருத்துக்களை சொல்லி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய நடிகராக இடம்பெற்றார். தன்னுடைய எந்த ஒரு படத்திலும் மது அருந்துவது போன்ற நிகழ்ச்சியிலும் சிகரெட் பிடிப்பு போன்ற காட்சியிலும் நடிப்பதே கிடையாது என்று குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே தனக்கு தான் தனக்காகத்தான் படம், தன்னை பல விஷயங்களிலும் ரசிகர்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இசை, பாடல்கள், படத்தொகுப்பு என பல துறையிலும் எம்ஜிஆர் தலையீடு இருக்கும். ஆரம்பத்தில் அவரது சினிமா வளர்ச்சிக்கு கலைஞர் கருணாநிதியின் கதைவசனம்தான் முக்கிய பங்காற்றியது. இதன் மூலம்தான் எம்ஜிஆர் மிகப்பெரிய சிறந்த நடிகராக வருவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது என்று குறிப்பிடத்தக்கது. தீவிர காந்திய அபிமானியாக இருந்த எம்ஜிஆர் 1951ஆம் ஆண்டு வரை காங்கிரஸில் தான் இருந்தார். அப்போது எல்லாம் கதர் சட்டை அணியும் வழக்கத்தை வைத்திருந்தார். அதன் பிறகு 1953ஆம் ஆண்டு திமுகவில் கலைஞர் மு. கருணாநிதியின் இடைவிடாத அறிவுறுத்தலின் பேரில் திமுகவில் சேர்ந்தார். இடைவிடாத நண்பர்களாக இருந்த கலைஞரும் எம்ஜிஆரும் சில கருத்து வேறுபாடுகள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பின் பல கருத்துக்கள் உருவானன. அதுவும் அறிஞர் அண்ணாதுரை காலமான பின்னர் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சரானதிலிருந்து மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்தன. காரணம், தன்னுடன் இருந்து தனக்கு பின்னால் இருந்த கலைஞர் முதலமைச்சரானது தனக்கு கட்டுப்பட்டு தான் கூறுவதையெல்லாம் செயல்படுவார் என்று எம்ஜிஆருக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் கலைஞர் கருணாநிதியோ ஆட்சியை திறம்பட நடத்த ஆரம்பித்தார். மற்றவர்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கவனித்துக் கொள்வாரே தவிர அவருடைய கருத்துக்களை அப்படி ஏற்றுக்கொள்வதில்லை. இது எம்ஜிஆருக்கு சிறிது மன வருத்தத்தை கொடுத்தது. மேலும் எம்ஜிஆர் கருணாநிதியின் தலைமையிலான அமைச்சரவையில் தானும் அமைச்சராக ஆசைப்பட்டார். ஆனால் நடிகராக இருந்து கொண்டு நடித்து கொண்டே அமைச்சராக இருப்பது தவறு, அப்படி இருக்க முடியாது, பணிகளை செய்யவும் முடியாது. எனவே இருப்பதை விட்டுவிட்டால் தாராளமாக தன்னுடைய அமைச்சரவையில் இணைந்து பணியாற்றலாம் என்று கூறினார். ஆனால் எம்ஜிஆரோ நடிப்பதை நிறுத்த விரும்பவில்லை. மேலும் மதுரையில் மதுரை முத்து தலைமையில் திமுக மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் தன்னுடன் நடித்த தனக்கு விருப்பமான ஒரு நடிகை கலை நிகழ்ச்சி நடத்தவும் அழைத்தார். மேலும் அந்த மாநாட்டின் முன்வரிசையில் அவருக்கு இருக்கை வழங்க வேண்டும் என்று கூறினார். அதற்கும் கலைஞர் கருணாநிதியும் மதுரை முத்துவும் ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் அவருக்கு கோபம் அதிகரித்தது. இதுபோன்ற கருத்து வேறுபாடுகள் உழவு சுட்டு வாலிபன் மிகவும் அதிகமாக கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. காரணம், உழவு சுட்டு வாலிபனுக்காக அந்நிய செலாவணியில் சில முறைகேடுகளை எம்ஜிஆர் செய்திருந்தார். ஜப்பான், இங்கிலாந்து போன்ற பல நாடுகளுக்கு அவர் படம் எடுத்ததில் இந்த நிலைமை ஏற்பட்டுவிட்டது. இதனால் அன்றைய இந்திரா காந்தி அமைச்சரவை, மத்திய அமைச்சரவை எம்ஜிஆர் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சித்தது. மேலும் திமுகவை எம்ஜிஆரை வைத்து உடைப்பதற்கும் அவர்கள் ஒரு திட்டம் தீட்டியிருந்தார்கள். எனவே அந்நிய செலாவணி மோசடியை வைத்து எம்ஜிஆரை மிரட்டத் தொடங்கினார்கள். ஒன்றிய அமைச்சராக இருந்த மோகன் குமாரமங்கலம் மூலம் இந்திரா காங்கிரஸ்காரர்கள் எம்ஜிஆருக்கு சில ஆலோசனைகள் கொடுத்து நெருக்கடி கொடுத்தார்கள். மேலும் இதயம் மணி பேசுகிறது மணியன், வித்வான் லட்சுமணன், சோ போன்றவர்கள் எம்ஜிஆர் மனதை மாற்றி அவரை சிக்கலிலிருந்து அந்நிய செலாவணி மோசடி வழக்கிலிருந்து நடவடிக்கை இல்லாமல் தப்பிக்க வேண்டுமென்றால் திமுக உடைத்துவிட்டு காங்கிரஸில் சேரலாம் அல்லது வேறு ஏதாவது செய்யலாம் என்று திட்டம் தீட்டி கொடுத்தார்கள். அதன் மூலம் எம்ஜிஆர் கணக்கு கேட்பதாக கூறி திமுக விட்டு வெளியேற்றப்பட்டார். காங்கிரஸ்காரராக ஆரம்பித்த எம்ஜிஆரை திமுக சேர்க்க முயற்சி செய்தவரும் கலைஞர்தான். கடைசியில் அவரை திமுகவிலிருந்து வெளியேற்றியவரும் கலைஞர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.